புற்றுநோய் பாதிப்பிலிருந்து மீண்டு நடிகர் shivarajkumar அடுத்ததாக தற்போது நெல்சன் இயக்கத்தில் rajinikanth நடிப்பில் உருவாகி வரும் jailer 2 படத்தில் நடிக்க உள்ளார். சமீபத்தில் அந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கப்பட்டதாக நடிகை ரம்யா கிருஷ்ணன் அறிவித்திருந்தார். இந்நிலையில் அந்த படம் சம்பந்தமான கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளார் shivarajkumar. கன்னட திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் shivarajkumar. அவருக்கு அறுபத்தி இரண்டு வயதாகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழில் rajinikanth இணைந்து ஜெயிலர் படத்தில் நடித்திருந்தார். சிறப்பு கேமியோ தோற்றத்தில் shivarajkumar வந்த காட்சிகள் தியேட்டரில் விசில் பறந்தன. jailer 2 படத்திலும் shivarajkumar நடிக்கப் போவதை உறுதி செய்துள்ளார். கடந்த ஆண்டு தனுஷ் நடிப்பில் வெளியான கேப்டன் மில்லர் படத்திலும் தனுஷின் அண்ணனாக இவர் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சந்தன கடத்தல் வீரப்பன் பழம்பெரும் நடிகர் ராஜ்குமாரை கடத்தியது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ராஜ்குமாரின் மகன்களான shivarajkumar மற்றும் புனித் ராஜ்குமார் இருவரும் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக மாறினர். சிறு வயதிலேயே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வெளியான ஸ்ரீ ஸ்ரீனிவாச கல்யாணம் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக shivarajkumar நடித்துள்ளார். இவரது தம்பி புனித் ராஜ்குமார் உயிரிழந்தது ஒட்டுமொத்த கன்னட திரையுலகையும் கண்ணீர் கடலில் ஆழ்த்தியது. நடிகர் shivarajkumar ஜெயிலர் மற்றும் கேப்டன் மில்லர் என தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து பிஸியாக வந்த நிலையில் கன்னடத்தில் அவர் நடித்த பைரதி நனகல் படமும் கடந்த ஆண்டு வெளியானது. மேலும் அவர் நடிப்பில் பல படங்கள் உருவாகி வரும் நிலையில் திடீரென அவருக்கு புற்றுநோய் பாதிப்பு இருப்பது தெரிய வந்தது. அது ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. உடனடியாக அதற்கான தீவிர மருத்துவ சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டு புற்றுநோய் பாதிப்பில் இருந்து தற்போது மீண்டு வந்து நடித்து வருகிறார் shivarajkumar. சமீபத்தில் நடைபெற்ற சினிமா நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட சிவராஜ்குமாரிடம் jailer 2 படத்தில் நீங்களும் பாலகிருஷ்ணாவும் இணைந்து நடிக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது அதை கேட்ட அவர், பாலையா நடிக்கிறாரா? நெல்சன் என்னிடம் நான் நடிக்கிறேன் என்பதை கூறினார். இந்த விஷயத்தை சொல்லவில்லை. அவர் நடித்தால் இன்னும் மாசாக இருக்கும். சிறு வயதிலிருந்து நாங்கள் இருவரும் நல்ல நண்பர்களாகவே பழகி வருகிறோம். அவருடன் இணைந்து நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தால் ரொம்பவே சந்தோஷம் என கூறினார். முதல் பாகத்திலேயே போலீஸ் அதிகாரியாக பாலகிருஷ்ணாவை நடிக்க வைக்க திட்டமிட்டேன். ஆனால் அவரது கேரக்டர் ஆர்க் சரியாக உட்காராத நிலையில் அதை கைவிட்டு விட்டேன் என நெல்சன் பேட்டி ஒன்றில் கூறிய நிலையில் ஜெயிலர் டூவில் ரசிகர்கள் பாலகிருஷ்ணாவை பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். நடிகர் shivarajkumar தற்போது கன்னடத்தில் உத்தரகாண்டா, பைரவ கோனா பாட்டே உள்ளிட்ட படங்களில் நடித்து வருகிறார். மேலும் ராம்சரண், ஜான்வி கபூர் நடிப்பில் தெலுங்கில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் பெட்டி படத்திலும் முக்கிய கதாபாத்திரத்தில் இவர் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது.